தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கும். பொதுவாகவே குழந்தைங்க இருந்தாங்கன்னா சின்ன குழந்தை வளர்ந்துட்டு வரும்போதே இது ஏற்படும். இது ஏன் இப்படி ஏற்படுதுன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்துட்டு முறையான முறையில் ஜீரணமாகணும். எப்போ அந்த உணவு வந்து முறையான முறையில் ஜீரணமாகலையோ அந்த இன்சுலின் என்ன பண்ணும் அப்படின்னா, அதுக்கு வந்துட்டு அந்த உணவுக்கு இன்சுலின் தராது. அந்த பேங்க்ரியாஸ் வந்து இன்சுலின் தராது. அப்போ இன்சுலின் தரலைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த உணவு வந்துட்டு அஜீரணமாகும். அஜீரணமாகக்கூடிய உணவு வயிற்றிலே தங்கும்போது கெட்ட குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகி என்னன்னா நம்ம ரத்தத்தில் போயிருக்கும். இதில் இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, அந்த உணவு சக்தியாக கன்வெர்ட் ஆகி என்ன போனால் நம்ம உடம்புல போய் உடம்புல எல்லா உறுப்புலையுமே அந்த கெட்ட சக்தி போய் சேர்ந்துடும். அதே போல் அதே ஜீரணமாகாத உணவு ஒரு பொருள் வடிவமாக என்னன்னா அது அங்கேயே இருக்கும். சரிங்களா? இப்போ இது என்ன பண்ணும் அப்படின்னா, இது ரத்தத்தில் போய் கலக்கும். சத்தாக இருக்கிறது என்னன்னா ரத்தத்தில் கலக்கும், சக்தியாக இருக்கிற உடம்புலாம் பரவுது. இந்த நிலையில இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, யாருக்கு இந்த நிலை ஏற்படுதோ அவங்களுக்கு என்னன்னா சளி பிடிக்கும். ஏன் சளி பிடிக்குது அப்படின்னா, நம்ம உடல் உறுப்புகளை வந்துட்டு அந்த உணவு க நிலம் நிலத்துலேருந்து என்னன்னா காற்றாக மாறுது. அந்த உணவு சக்தியாக அங்கே போகும்போது என்னன்னா அங்கே சளி பிடிக்கும். ஏன் சளி பிடிக்குது அப்படின்னா, உணவு அஜீரணமாயிருச்சு. யாருக்கெல்லாம் சளி தொந்தரவு ஏற்படுதோ என்ன ஆகும்னா, அந்த நுரையீரலில் எனர்ஜி ரொம்ப குறையும். யாருக்கு நுரையீரல் எனர்ஜி குறையுதோ தாழ்வு மனப்பான்மை வரும். அப்போ தாழ்வு மனப்பான்மை காரணம் என்னன்னா நம்ம உணவுலேருந்து ஏற்படுது. அப்போ அவர் உணவு சாப்பிடும்போது என்னன்னா, ஒரு சாப்பிட்றோம், சாப்பிடக்கூடிய உணவு அவசரமாகவோ கவலையாகவோ ஒரு என்ன ஒரு எமோஷனில் சாப்பிட்டோம் அப்படின்னு என்ன ஆகும்னா, அந்த உணவு வந்து முறையாக வந்து ஜீரணிக்கப்படாது. நம்ம என்ன உணவு அருந்துறோமோ அதுதான் நமக்கு அந்த ஆக்டிவிட்டிஸ் நமக்கு வரும். ஒருத்தர் வேக வேகமாக சாப்பிட்றாரு அப்படின்னா அவருடைய நடைமுறையும் வேக வேகமாக தான் இருக்கும். ஒரு மனிதன் நிம்மதியாக அமைதியாக பொறுமையாக சகிப்புத்தன்மையோட சாப்பிட்றாரு அப்படின்னா, நன்றி உணர்வோட சாப்பிட்றாருன்னா அவருடைய வாழ்க்கையில அதுதான் வரும். இப்போ உணவு தான் என்னன்னா நம்முடைய வாழ்க்கையாக மாறுது. உணவு தான் என்னன்னா நமக்கு எனர்ஜியை கன்வெர்ட் ஆகுது. அந்த எனர்ஜியை நம்ம வந்து செயல்படுத்துகிறோம். இப்போ அந்த உணவு தான் பிரதானமாக இருக்குது. அந்த உணவு அப்படிங்கிறது உணர்வோடு இருக்கணும், உணர்ச்சியோடு இருக்கக்கூடாது. அப்போ இந்த மாதிரி நம்ம அந்த உணவை வந்து முறையான முறையில் முறைப்படுத்தணும்னா தாழ்வு மனப்பான்மை வரும். இப்போ யார் யார் தாழ்வு மனப்பான்மை இருக்கிறோ அவங்களுக்கு என்ன அப்படின்னா, அவங்க உணவு பழக்க வழக்கங்களை சரி செய்யணும். இப்போ ஒருத்தருக்கு இந்த மாதிரி ரொம்ப ஜீரண கோளாறாக இருக்குது, சாப்பிட்டா ஜீரணமாக மாட்டேது, வயிற்றுல பாரமாகுது அப்படின்னாவே என்னென்னா அவருக்கு சரியான முறையில் ஜீரணிக்கப்படலைன்னு அர்த்தம். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, அடுத்து எப்போ பசி வருதோ அப்போ சாப்பிடணும். பசி இல்லாமல் சாப்பிடவே கூடாது. ஒரு நாளைக்கு மூன்று வேளை உணவு, இரண்டு வேளை உணவு, ஒரு வேளை கணக்கெல்லாம் கிடையாது. பசி வர்றப்ப திருப்தியாக பொறுமையாக என்னென்னா நன்றி உணர்வோட சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டா உணவு வந்து நல்ல, அப்படி சாப்பிடும்போது அந்த உணவு வந்து நல்ல, அந்த உணவு நல்ல எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகும். எப்போ அந்த உணவு நல்ல எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகுதோ நமக்கு என்னென்னா இந்த லங்ஸ் அப்படிங்கிற நுரையீரலில் சளி அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படாமல் அந்த உறுப்பு வந்து ஆரோக்கியம் பெறும். எப்போ அந்த உணவு உணவுல வந்துட்டு ஒரு உணர்வு பூர்வமாக அதில் வந்துட்டு உண்மை இருக்குதோ அப்போ என்னென்னா அது அந்த தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிற ஒரு நிலையை மாற்றி நமக்கு நல்லது ஏற்படுத்தும். பொதுவாக ஒரு மனிதனுக்கு வந்துட்டு மூன்று வேளை பசிக்கும் அப்படிங்கிறது கிடையாது. பொதுவாகவே மனிதனுடைய இயல்புனா ஒரு நாளைக்கு இரண்டு வேளை சரிதான். மூன்று வேளை அப்படிங்கிறத ஒரு பழக்கப்படுத்திட்டாங்க. அப்போ ஒரு நாளைக்கு இரண்டு வேளை உணவு சரி, ஒரு வேளை மூன்று வேளை பசிக்குதுன்னா ஓகே தான். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம மற்றதெல்லாம் கணக்கில் விட்டுருவோம். உணவு பழக்க வழக்கங்களில் மூன்று நேரம் உணவுல என்ன பண்ணுவோம் அப்படின்னா இடையில ஏதாவது சாப்பிட்ருவோம். அதுவும் உணவு தான் நம்ம கருதாமல் என்ன பண்ணுவோம்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு பசிச்சா சாப்பிடணுங்கிறது உண்மைதான். அது பசிச்சா சாப்பிட்டே இருக்கணும் அப்படின்னு கணக்கு கிடையாது. ஒரு தடவை ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு வந்து ஐந்து வேளை பசிக்குதுன்னு வச்சுக்கோங்க. இதோட நிரந்தரம் கிடையாது. ஒரு மனிதனோட இயல்பு இயற்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இரண்டு வேளை ஓகே, அது மாரி போனால் ஒரு மூன்றாவது வேலை. அப்போ என்ன பண்ணலாம்னா ஒரு நாளைக்கு இரண்டு வேளை உணவுன்னா உணவாக எடுத்துக்கிட்டு மூன்றாவது வேலை வந்து பழங்களாக எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு நாளைக்கு இரண்டு வேளை உணவு போதுமானது. அப்போ ஐந்து வேளை நாலு வேளை மாறுது அப்படின்னா அது நிரந்தரம் கிடையாது, தற்காலிகமானதான். உண்மை நிலை என்ன அப்படின்னா ஒரு நாளைக்கு இரண்டு வேளை ஓகே, மீறி போனால் மூன்றாவது வேலை பழங்களை எடுத்துட்டு இப்போ இந்த மாதிரி தொந்தரவு யாரையும் தாழ்வு மனப்பான்மை இருக்கோ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா சாப்பிடும்போது பொறுமையாக நிதானமாக சாப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இதுலேருந்து ஒருத்தரும் வெளியே வந்துடலாம். ரொம்ப எளிமை தான். சாப்பிடும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா கவனமாக சாப்பிடணும். தட்டில் சாப்பாடு வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம ஆள்காட்டி விரல், இந்த நடு விரல், இந்த மோதிர விரல்லாம், இந்த முன்னம் இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த முன்னாடி ரேகை, அதில் எவ்வளோ உணவு அந்த உணவு எடுத்து முன்ன நாக்கில் வைக்கணும். மூன்று நாக்காக பிரிச்சோம்னா முன்னாடி நாக்கில் வச்சுட்டு இந்த சுவையெல்லாம் வாயிலே பிரிக்கப்பட்டுருணும். பிரித்ததுக்கப்புறம் அடுத்தது இரண்டாம் கட்ட நாக்கு வச்சோன்னு சொன்னால் என்ன ஆகும்னா அப்படியே உள்ளே போயிடும். நம்ம எடுத்ததுமே நிறைய சாப்பாடு எடுக்கிறோம், எடுத்து உள்ளே வச்சா என்னன்னா டக்குன்னு நடுநாக்கு போய் என்னன்னா டக்குன்னு முழுங்கிடும், வேகமாக முழுங்கிடும். இப்போ என்னன்னா எடுக்கிறோம். இந்த மாதிரி முறைப்படுத்தப்பட்ட முறையில் சாப்பிடும்போது அந்த உணவு முழுமையாக முறையில் ஜீரணிக்கப்பட்டு அந்த உணவு என்னன்னா நல்ல குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகி அந்த குளுக்கோஸ் என்ன உடம்பெல்லாம் நல்ல சக்தியாகவும் போகும். அதே சமயம் அந்த பொருள், அந்த உணவுப் பொருள் என்னன்னா ரத்தத்தில் கலக்கும்போது நல்ல நல்ல நியூட்ரிஷன்ஸாக நமக்கு கிடைச்சி நமக்கு என்னென்னா தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறதுலேருந்து ஒவ்வொருத்தரும் வெளியே வந்துடலாம். இப்போ யார் யார் தாழ்வு மனப்பான்மை இருக்கோ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒவ்வொருடைய உள்ளங்களே என்ன இருக்குன்னா கவலை இருக்கும். நாளை வாழ்க்கை என்ன ஆயிருமோ, இவர் எதாவது என்ன கவலை அப்படின்னா இவர் தான் என்னை தப்பாக நினச்சிருவாரா, இவர் தான் என்னை சொல்லிடுவாரா அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கும். அவங்க சிரிச்சாங்கன்னா என்ன ஆகுறது அப்படிங்கிற ஒரு கவலை எல்லாத்துக்கும் இருக்கும். அதே சமயம் ஏற்கனவே நமக்கு துக்கமும் இருக்கும். என்ன துக்கம் இருக்கு, ஏற்கனவே ஏதோ சம்பவம் நடந்திருக்கும், அதை வச்சு நிகழ்காலத்தை நம்ம கவலைப்பட்டுட்டு இருப்போம். இப்போ கடந்த காலமும் சரி நிகழ்காலமும் சரி இதெல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம மனசு ஒவ்வொருத்தர் மனசு என்ன தாழ்வு மனம் வெளியே வரணுங்கிற எண்ணம் இருக்குது. இந்த தாழ்வு மனப்பான்மை நான் வெளியே வரணும், நான் நல்லா ஆகணுங்கிற எண்ணம் இருக்குது. அந்த எண்ணங்களை நம்புங்க கண்டிப்பாக. இது இது ஏன் அப்படின்னா நம்மளுடைய நிம்மதியற்ற நிலைமை ஏற்படுத்துது. எப்போ இந்த நிம்மதி அமைதி நமக்கு திரும்பணும்னு நம்ம நம்ப எண்ணங்களாக வருதோ அதை நம்புங்க. கண்டிப்பாக என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இது இது வேண்டாம், நான் வந்துட்டு நல்ல நிலைக்கு போகணும், தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் நிம்மதியான நிலைக்கு போகணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் கவலையும் துக்கமும் போயிடும். நினைங்க. அது உங்கள் எப்படி உங்கள் உணவுகள் மாற்றம் பெறுதோ அது மாதிரி உங்கள் எண்ணங்களும் என்னன்னு சொன்னால் மாற்றம் பெறும். எப்படி மாற்றம் பெறும் அப்படின்னா அதை நீங்கள் நம்பணும். இந்த தாழ்வு மனநிலை வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்புனீங்கன்னு சொன்னால் அந்த ஒன்று சொன்னீங்க அப்படி இல்லை அப்படி இல்லை, நீ நல்லவன் தான், எல்லாத்தோடய நீ என்னன்னு சொன்னால் நல்லதாக பண்ணுற, நமக்கு என்ன மற்றவங்க தப்பாக பண்ணுற மாதிரி எண்ணம் இருக்கும். எல்லாரும் நல்லா பண்ணுறாங்க, நானும் நல்லா தான் பண்ணுறேன், என்னோட நான் பெஸ்ட்டாக தான் இருக்கேன் அப்படிங்கிற எண்ணங்களை வந்து நீங்கள் நம்புங்க. யார் என்ன சொன்னாலும் நீங்கள் என்னங்கிறத உங்கள் மனசு சொல்லும். அந்த மனம் சொல்கிறத நீங்கள் நம்புங்க. நம்புனீங்க சொன்னால் என்ன ஒருத்தரும் இதுலேருந்து வெளியே வந்துடலாம். உணவு பழக்க வழக்கங்களோட அந்த எப்போ நம்ம அந்த மனநிலையை மாற்றிட்டு நிம்மதியாக அமைதியான ஒரு சூழ்நிலைக்கு நம்மளை கொண்டு வந்துட்டு சாப்பிட்டு அப்படி அந்த எண்ணங்களோட உணவோட சரி சரி பண்ணுறோமோ அந்த உணவு வந்துட்டு நம்ம உணர்வோட கலந்து ஒவ்வொருத்தரும் இதிலிருந்து வெளியே வந்துடலாம்.